அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் சதீஷ் விவேகா. ஐம்பெரும் காப்பியங்களின் ஒன்றான குண்டலகேசியை புதுக்கவிதை வடிவில் எழுதியுள்ளேன். குறைந்த அளவே பாடல்கள் கிடைத்த இந்த காப்பியத்தின் கதை உருவாக்கத்திலிருந்து இந்த கவிதையினை எழுதியுள்ளேன். அந்த கவிதையினை கேட்போமா? வாணிபத்தில் திளைத்தவர், வணிகரின் தலைவர், பெயரைச் சொல்லாமலே புகழ் பெற்றிருந்தார் முத்துவேலத்தேவர். அலை அலையாய் அசைந்திடும் கேசம், தேவதை தோற்றிடும் அழகும், தேன் மதுரத் தமிழுடன் குரலும், வட்ட முகமும், வகுடெடுத்த தலையும், கயல் விழிப் பார்வையும், வேலெனப் புருவமும் இந்த அடையாளங்கொண்டே அறிந்திடுவோம் நாமே முத்துவேலரின் மகளான அலைகுழலியை. காலை கதிரவன் கடல் விட்டு நாடு வரும் நற்காலை வேளையில் நந்தவனத்து அலரும் மரமும் பழுத்த கனியும் அலை கடலில் பிறந்த காற்றுக்குத் தகுந்தாற்போல் தலையாற்றிட அழகிய பெண் மயிலாய் மாடத்திலிருந்து இறங்கியவளை கலாபம் விரித்து கவனத்தை ஈர்க்கும் ஆண்மயிலின் அழகும், படியில் இறங்கும் பாதத்திற்கு தாளமிடும் தங்க கொலுசின் ஒலியுடன் மெல்ல வந்திடும் மகளை ஆனந்தமாய் பார்த்தார் குழந்தை பருவத்தின் ஞாபகங்கொண்டு தேவர். பருவந்தொட்டிட்ட மகளை பயமும் உவகையும் கலந்திடப் பார்த்தார் கண்விழி அசையாமல். இவளின் வருகைக்காக காத்திருக்கும் தோழி நிலவழகியைக் கண்டதும் உணவை துறந்து உடனே விடை பெற்றாள் குழலி. என்ன அவசரம், எங்கே செல்கிறாய் என்ற கேள்வி உதிர்வதற்கு முன் விடுகதையின் விடை காண விடை பெறுகிறேன் என்று முத்தத்தை பதித்திட்டு புறப்பட்டாள் நிலவழகியுடன் மாமன் மாளிகைக்கு. மாமன் நாட்டின் மன்னன் மறவாதே கண்மணியே, நட்பென்ற உரிமையுடன் உறவாயிருப்பவனிடம் நயமாய் நடந்து கொள், அவரின் நட்பணியைக் கெடுத்திடாதே என்று உரைத்த தந்தையை முறைத்துப் பார்த்துக் கொண்டு புன்முறுவலுடன் விடை பெற்றாள். கொலுசின் ஒலி அவளின் பார்வைக்கான அர்த்தத்தை அள்ளி வீசிச் சென்றது. பின்வரும் விளைவை அறியாத அலைகுழலி ஆனந்தமாய் சென்றாள் அரண்மனையை நோக்கி.